இன்னைக்கு வந்துட்டு வெளியில வரும்போது சென்ட் தாமஸ் மவுண்ட் வழியா கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு பிளெயின் பார்த்தோம். அந்த பிளெயின் பார்த்துட்டு நாங்கள் கொடுத்த ரியாக்ஷன்ல எங்க இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்றத இந்த வீடியோல ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெளியில் போயிட்டு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டு டே ஹாப்பியாக இருக்கிறதுக்காக வெளியில் போவாங்க. ஆனால் நாங்கள் எப்படி அப்படின்னா, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெளியில் எங்கன்னா போயிடுவோம். அந்த மாதிரி போன ஒரு டே தான் இது. ரெண்டு பிளேசஸ் வந்து போனதை ஒரே வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது. ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுறது, லேண்ட் ஆகுறது பார்க்குறது வந்து ரொம்பவே பிடிக்கும். எப்போது அந்த மாதிரி வந்துட்டு நாங்கள் வெளியில் போனாலும் இந்த பிளேஸ்க்கு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டிட்டு அப்புறமா நாங்கள் வந்துட்டு பீச் போவோம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ரெண்டு பிளேஸ் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பிளேஸ். அந்த மாதிரி இன்னொரு நாள் நாங்கள் போனதும் லாஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் முருகன் கோவில் நினைக்கிறேன். மலை மேலே ஒரு கோவில் இருக்குது. அங்கேருந்து பார்த்தாலுமே வந்துட்டு நம்மளுக்கு ஏர்போர்ட் உள்ள ஃப்ளைட்லாம் வந்துட்டு நின்றுட்டுருக்கிறது வந்து தெரியும்.
உங்களுக்கு சென்னைக்கு வர்றதுக்கான சான்சஸ் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த பிளேஸ்க்கு வாங்க. இது மீனம்பாக்கம் ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கிற ரோடு. இங்க இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஏரோப்ளேன் வந்து லேண்ட் ஆகுறதெல்லாம் பார்க்கலாம்.
அன்னைக்கு வந்துட்டு மத்தியான டைமில் தான் நாங்கள் போயிருந்தோம். கொஞ்சம் வந்து க்ளவுடியாக இருந்த டே தான். ரொம்ப லக்கியான டே நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நைன் டு லெவன் ஃப்ளைட்ஸ் வந்து நாங்கள் பார்த்தோம். கிட்ஸ் என்ஜாய் பண்ணாங்களோ என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு நான் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இது பார்க்குறது. எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து ஃப்ளைட்ஸ் எல்லாம் வந்து இறங்கும். இந்த மாதிரி ஆப்போசிட்டில் நம்ம உட்காந்து பார்க்குறதுக்கு வந்து அழகாக வந்து அந்த செவுரு இருக்கும். அந்த காம்பவுண்ட் வால் மேலே வந்துட்டு உட்காந்து பார்த்தோன்னா சூப்பராக நிறைய ஃப்ளைட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ளோஸாக போகுது பாருங்கள். எங்கள் ஊர்லேருந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஏன்னா எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப பொடி சைஸில் தான் வந்து ஏரோப்ளைன் தெரியும். எங்கன்னா தூரமாக சவுண்டு கேட்குமே தவிர இந்த மாதிரி க்ளோஸ்அப்லலாம் அவங்க பார்த்தோன்னா அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க. எங்கள் சித்தியெல்லாம் வந்துட்டு ஊர்லேருந்து வந்து ஒரு தடவை இங்கே கூட்டிகிட்டு வந்து காட்டினப்போ அப்படி ஹாப்பி ஆகிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ க்ளோஸ்அப்பில் அங்கே பார்க்கவே முடியாது. யூஸ்வலாக நம்ம வெளியில இருந்துட்டு ஸ்கையை பார்க்கும்போது ஏரோப்ளைன் தெரியும்ல, அந்த அளவு கூட அங்கே தெரியாது. அவங்களாம் ரொம்ப எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஏரோப்ளைன்லாம் பார்க்கும்போது. அதே மாதிரி சென்னைக்கு வரீங்க அப்படின்னா ஏரோப்ளைன் வந்து க்ளோசர் வியூவில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு பிளேசஸ் இருக்குது, மீனம்பாக்கம், பல்லாவரம். இந்த ரெண்டு பிளேஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏர்போர்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் க்ளோசர் வியூவில் பார்க்கணும் அப்படின்னா மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருந்தேன்னா சூப்பராக நிறைய ஃப்ளைட்ஸ் வந்து லேண்ட் ஆகுறதெல்லாம் பார்க்கலாம், டேக் ஆஃப் ஆகுறதும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் சென்னை வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் போய் விசிட் பண்ணுங்கள். ஃப்ளைட் பார்க்குறது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பரான பிளேஸ் இது.
இந்த மலை மேலேருந்து, அதாவது பல்லாவரம் மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது நீங்கள் ஏர்போர்ட் வியூ பார்க்கலாம். நிறைய ஏரோப்ளைன் வந்துட்டு அங்கே நிறுத்தி வச்சுருந்தாங்க. அது உண்மையாகவே சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனால் ஃப்ளைட்ஸ் வந்து க்ளோஸராக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஏன்னா முன்னாடி வந்துட்டு அப்படியே ஓப்பனாக இருந்தது. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் தடுப்பு மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்ப சேஃபாக நீங்கள் அங்கேருந்து பார்க்கலாம்.
இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை வந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you.